வணக்கம் Tech Supporters நண்பர்களே, இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேன் கார்டோட ஆதார் கார்டு அதுக்கு கண்டிப்பாக இணைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. இது வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் காலக்கெடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வந்து வந்து உங்கள் பேன் கார்டில் வந்து நீங்கள் ஆதார் கார்டை இணைக்கலைன்னா பேன் கார்டு வந்து செயலற்றதாகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால என்னன்னா, நீங்கள் உடனடியாக உங்களுடைய பேன் கார்டோட ஆதார் என்ன இணைச்சிருங்க. பேன் கார்டோட ஆதார் என்ன நீங்கள் இணைக்காமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு செயல்பாடையும் நீங்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பேன் கார்டை பயன்படுத்தி நீங்கள் என்னென்ன தேவைகள்லாம் பணிபுரிவீங்களோ அது எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னென்ன எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. பேங்க் அக்கௌண்ட் கேஒய்சி பண்ண முடியாது, மியூச்சுவல் ஃபண்டு எந்த ஒரு பெரிய பரிவர்த்தனைகளும் பண்ண முடியாது, பெரிய அமௌண்ட் எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு லட்சத்துக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு கோல்டும் நீங்கள் வாங்க முடியாது, நகையும் இது வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏடிஎம் மற்றும் யூபிஐயோடைய டிரான்சாக்ஷன் வந்து அளவை வந்து கம்மி பண்ணிடுவாங்க, அதோடைய லிமிட்ஸ் வந்து கம்மி பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. சிபில் ஸ்கோரும் உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில லிங்க் செய்யாமல் விட்டதுன்னா தாமதம் ஆச்சுன்னா ஆயிரம் ரூபா அபராதமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் உங்களால் எந்த ஒரு லோனும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, ஓகே. இப்போ இது நம்ம எப்படி நம்ம வந்து ஆதார் கார்டு பேன் கார்டோட ஆதார் கார்டை நம்ம இணைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இது income tax co dot in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலிமா நம்ம இந்தியனோட கவர்மெண்ட் வெப்சைட் மூலிமா நம்ம இணைச்சிக்கலாம். அதுக்கு வந்து வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த வெப்சைட் லிங்க். இதில் நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மென்ஷன் லிங்க் ஆதார் அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்குங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ண உடனே அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுடைய பேன் கார்டும் உங்களுடைய ஆதார் கார்டையும் நீங்கள் உள்ளீடு செய்கிற மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு என்டர் டீட்டெயில், அதாவது ஆதார் கார்டு பேன் கார்டு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. ரெண்டாவது வெரிஃபிகேஷன். வெரிஃபிகேஷன் என்னென்னா உங்களுக்கு ஒரு நேமும் அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் உங்கள் ஜென்ரல், இது மூணுமே அதில் காட்டும். அப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டுக்கு ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகி வரும். அந்த ஓடிபி நீங்கள் உள்ளீடு பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளீடு பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கேப்ஷா கொடுத்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பேஜ், அதாவது நீங்கள் ஒரு லேட்டாக நீங்கள் வந்து லிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸில் வந்து ஃபைன் போட்டிருப்பாங்க. அந்த ஃபைன் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு இல்லைனா பிரச்சனை இல்லை, நீங்கள் டேரெக்டாக மூவ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பேனும் ஆதார் கார்டு இணைச்சதுனால எனக்கு இந்த ஸ்டேட்டஸ் வந்து உள்ள நான் கொண்டு போக முடியாது. அதனால தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பேமெண்ட் மோடுன்னு கேட் கேட்கும். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் நீங்கள் யூபிஐ மூலியமாக பேன் பண்ணலாம், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இது வந்து ஸ்டேட்டஸ் வந்து தேர்ட் பேஜ், அதாவது தேர்ட் பேஜுக்கு வந்துடும். உங்களுடைய ஆதார் வந்து பேன் கார்டோட லிங்க் ஆன ஸ்டேட்டஸ் அப்படின்னு மென்ஷன் ஆகி வந்துடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து பேக் வந்துக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கம்ப்ளீட் ஆன பின்னாடி இதுக்கப்புறம் வந்து பேக் வந்துட்டீங்கன்னா ப்ரீவியஸ் பேஜ் லிங்க் ஆதார் இருக்கு இல்லைங்க, இந்த சைடு ரைட் சைட் கார்னர் பாருங்க, லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் பேனுடைய ஸ்டேட்டஸ் வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் பாருங்க, கீழே இந்த இதில் பேன் நம்பர் கொடுத்துக்கோங்க, ஆதார் நம்பர் கொடுத்துங்க, வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய ஆதாரம் பேனர் லிங்க் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து இது கன்ஃபர்மேஷன் காட்டிடும். இது இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம், லிங்க் ஸ்டேட்டஸ் மட்டும்.